எல்லாரும் இருங்க, குறை நிற்காம இருங்க.
அடுத்த ஆறு ஏழு வருஷமா போகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு எந்த ஒரு தீர்வுமே இல்லாத நிலையில கூட்டம் வந்தா நல்லது. அம்மாட்ட நீங்க
எங்க வாசாலைய சேவை ஒழுங்கா செய்யணும். அடுத்தது
பத்திரம் ஜாக்கிரதை இருக்குது வழங்காம தான்
வழங்காம தான்
நூற்றி நாலு நூற்றி பத்து.
நாங்க நாங்களே வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. சரியா?
எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இப்ப எங்கட வீட்டுல ஒரு பாத்ரூம் நாங்க வடிவா பாவிக்கலாம், அரிக்கையா இருக்கும். இது காட்டுக்கு போறபடியா நிறைய குமார் பிள்ளைகள் போறோம், பொம்பளையாக்கள் போறோம். எங்களுக்கு உண்மையா பெரும்பாலும் சரியான கஷ்டம். அந்த டைம்ல நாங்க சுதந்திரமா போய் அங்க இருக்க இயலாது, ஏதாவது ஒரு கூச்சமா இருக்கும்.
இருக்கணும். அடுத்த வீட்டு திட்டம் கொடுக்கப்பட வேணும். அதை விட மிக முக்கியமான என்னென்னா தண்ணி தேங்கி நிற்குது. இது இது முன்னுக்கும் தண்ணி தேங்கி நிற்குது, நடுவிலையும் தண்ணி தேங்கி நிற்குது. அதனால அஹ், அரை அளவு தண்ணி, முழங்கால் அளவு தண்ணியில எல்லாம் இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒழுங்கான ஒரு வீதி ஒன்று போட்டு அதுக்கு சரியான வடிகால் செய்யலாம். என்னென்றால் கடலுக்கு தண்ணியை விழுத்தலாம்.
ஆனா எங்களுக்கு ஒரு டொய்லெட் திட்டம் கூட தர இல்லை. ஆனா நாங்க நிறைய குடும்பம், இதுல நூத்தி பத்து குடும்பம், அதுல அவங்க கொஞ்சம் குடும்பம் தான். அந்த கொஞ்சம் குடும்பத்திலேயே ஆட்கள் இல்ல. ஒரு ஏழு குடும்பமா எட்டு குடும்பமா தான் குடியிருக்குது. ஆனா அங்க சகல வசதியும் இருக்குது. ஆனா எங்களுக்கு ஒன்றும் இல்ல, ரோட்டு இல்ல. ஆக எங்களுக்கு வடக்கு வசந்தான் ஒரு உதவி செஞ்சிருக்குது. கரண்ட் வெளிச்சம் தந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு, வயசானவங்களுக்கு, பாம்பு பூச்சி, நாங்க ரொம்ப சிரமத்துக்குள்ள இருந்து இப்போ ஒரு வெளிச்சத்தை கண்டிருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரு இது இல்லை. அதே.
இன்று இந்த நூற்றி பத்து வீட்டு திட்டத்தின் வசிக்கும் அதாவது குடியிருப்பாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நான் இந்த பிரதேச சபைக்கு விஜயம் செய்துள்ளேன். இந்த பிரதேசத்துக்கு விஜயம் செய்துள்ளேன். இவர்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிவதற்கு. அதாவது வந்து நூற்றி பத்து குடும்பங்கள் இதில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும், தாங்கள் மலசல கூடமும் எதுவித அதாவது தண்ணீர் பிரச்சனை, மலசல கூட பிரச்சனை, போக்குவரத்து அதாவது பாதை சரியான முறையில் அதாவது சீரமைத்து கொடுக்கவில்லை, தங்களின் அடிப்படை பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கப்படவில்லை, ஐந்து வருட காலமாக தாங்கள் இதில் வசித்து வருகின்றோம் என்றும், இதை அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இந்த குடி இந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இராணுவம் அவர்களின் கட்டுப்பாட்டில் தான் இது இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் இது இங்கு குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகள் எனக்கு கூறியிருந்தார்கள். அதில் இன்றைய கூறியிருந்தவர்கள் இன்று இவ்விடத்தில் இல்லை, அவர்களுக்கு தெரியாது நான் இன்று வருவேன் என்று சொல்லி. ஆகையால் இந்த பிரதேசத்தில் நூற்றி பத்து வீட்டு திட்டம் இருக்கின்றது. இதில் ஏழு பேருக்கு அதாவது இல்லீகலாக வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இது வந்து உறுதியான உறுதிப்பத்திரம் அல்ல. நான் இதை மேலிடத்துக்கு அதாவது தொடர்பு கொண்ட போது இது இல்லீகல் என்றுதான் சொல்லுகிறார்கள், லீகல் லீகலாக கொடுபடவில்லை என்று.
ஆனால் இது கொடுக்கும் போது இந்த பிரதேச செயலாளருக்கோ அல்லது இந்த கிராம சேவகருக்கோ அல்லது கச்சேரிக்கோ இது தெரியாது. கச்சேரியில் இருக்கும் அரசாங்க அதிபருக்கோ தெரியப்பட மாட்டாது. நேரடியாக கொழும்பிலிருந்து இராணுவத்தின் ஊடாக இராணுவத்தின் மூலம்தான் இது தெரிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்டு உங்களை ஏமாற்றுவதற்காக வழங்கப்பட்ட இல்லீகல் பத்திரம்.
வெள்ளம் காட்டுன்றது
ஓ.